ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா home tour தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கல். நாங்கள்லாம் வேறு மாதிரி தான் டிசைன் பார்த்தோம், ஆனால் அது கிடைக்கல. ஸோ அதனால இதை வச்சுட்டோம். போர்ட்டிக்கல் இது. தம்பி எந்திரி. எவ்வளோ நேரம் வந்தோம்னா ஹாலு. இது பார்த்தீங்கன்னா ஹால் இது. அதுலேருந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரூம் இருக்கு. குட்டி ரூம் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடுத்து அங்கேருந்து இங்கே வந்தோம்னா இங்கே சாமி ரூம் இருக்கு. இதுதான் சாமி ரூம் இது. இன்னும் நிறைய வேலை இருக்கு. மேலே அந்த இது மாதிரி வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கோம், ஆனால் ஃபினிஷ் பண்ணல இன்னும். இதோட கட்டியிருக்கோம். மேலே அந்த இன்டீரியர் ஒர்க்கில் இருக்குல்ல, அது மாதிரி வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கோம். இந்த சைடு காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கல்ல வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். சைடில் எல்லாம் வைப்பாங்கல்ல, அதுக்காக வாங்கிட்டு வந்தோம். பசுமாடு இருக்கும். இதெல்லாம் வைக்க முடியல போர்ட்டிக்கல்ல. ஸோ அதனால நம்ம இங்கே சாமி ரூமில் எங்கேயாவது வச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கோம். இது இருக்கு. இதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா ஒரு ரூமு, இது சாமி ரூமு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ரூமு. இது பார்த்தீங்கன்னா எங்களோட ரூமு. ஃபுல்லாக அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இந்த ரூமோட சேர்ந்துருக்கும். இன்னும் எதுவுமே ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. நாங்கள் என்ன யூஸ் பண்ணாமல் இருக்கோம். தண்ணிலாம் வந்துட்டு இது பண்ணாமல் இருக்கோம். ஷவர் குளிச்சுக்கலாம், பசங்களுக்காக வச்சது. அப்படியே இருக்கு. இன்னும் நாங்கள் வரல, ஊருக்கு வரப்ப அப்பப்போ வந்துட்டு போகிறோம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரூமு. இது ஒரு ஹால் சொன்னேன்னா, அடுத்து இது வந்து கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த சிங்க்கு மட்டும் இன்னும் வைக்காம இருக்கும். மற்ற ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் வைக்கணும். வச்சுட்டு சும்மா சும்மா வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் வீட்டையே கொஞ்சம் நீட்டாக ஆக்கணும். நாங்கள் ஊரில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு தான் வேலை முடிஞ்சிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால். இது வந்து டைனிங் டேபிள் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இது டைனிங் ஹால். இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிரிக்கெட் வரும். கிரிக்கெட் வரும். மழைலாம் பெஞ்சுன்னா இங்கே நம்ம ஏதாவது வச்சு துணி காய வச்சுக்கலாம், அந்த மாதிரி அதுக்காக வச்சுருக்கோம். இங்கே ஒரு கேட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேட் வரும். கேட் இன்னும் போடலை. கேட் எதுக்குமே போடல, வாசலுக்கும் போடல. இங்கே கிரிக்கெட் வரைக்கும் இங்கே கேட் வைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டுக்கு யாராவது வராங்க, நம்ம வீட்டில் தங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கே இதுக்கு ஒரு இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. அதாவது எங்கள் பாத்ரூம்லேருந்து பாதி தடுத்து இந்த சைடில் ஒரு பாத்ரூம் வச்சுருக்கோம். பவர் இல்லை, அதனால சரியாக தெரியாது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இதுதான் எங்கள் வீடு. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, உங்கள் வீடு எப்படி இருக்கும், home tour போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஊருக்கு வந்திருந்தோம். ஸோ அதனால home tour போட்டிருக்கோம். எப்படி எங்கள் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.